அப்புறம் அந்த கால்வா, விடுபட்ட கால்வா ஒரு 1.5 வருஷமா கேட்டுக்கிறேன். எல்லாம் ஓல்டு வில்லேஜ் தான். விடுபட்ட கால்வா, மழைநீர் கால்வா, அது கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க ஒரு லைட்டை காசு கொடுத்து வாங்கி ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர் எல்லாம் ஜாம்பவான் தான். யாருமே வந்து அவங்க
பின் பார்த்தீங்கன்னா அதில் டேமேஜ் பின்ஸும் இருக்குது, பின் ரொம்ப கம்மியாகவும் இருக்குது எங்கள் ஏரியாவில். அது
உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு அனுப்பிடலாம்.
இல்லை, எம்பி ஃபண்ட்லேருந்து லைட் போடுறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
வந்துடலாம். யாரு தலைவர் அது எதுன்னு சொல்லுங்க, நம்ம அதை பார்த்து செக் பண்ணிடலாம். மாமன்ற உறுப்பினர் அது
தலைவர் வேணாம்பேட்டை பெருமாள் கோயில் வந்து இபி காலேஜ் கோயில் வரைக்கும் ஏற்கனவே பாதி ரோடு கால்வா.
ஆகுது. நான் அப்புறம் நான் தொடர்ச்சியாக அதிகாரிங்க தான் பேசுகிறேன், உங்கள் நாலேஜ் கொண்டு வரல. இப்போது மலேரியா டிபார்ட்மெண்ட் பார்த்தோன்னா அம்மா உணவகத்தில் 87ல் இருக்குது. சிஏ டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. லைட் எலக்ட்ரிக்கல் சார் ஏஏ ஃபோன் பண்ணுவேன், அவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இது மாதிரி என்னுடைய ஆஃபீஸோ இல்லை, எங்கே என்ன 84ஐ சதைச்சி வச்சுக்கிறாங்க. ஒரு அரசியல் பண்ணலாம், கேவலமான அரசியல் உங்கள் நாலேஜில் இல்லாத பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏடிஎம்கே யாரும் கேட்க மாட்டாங்கன்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒரு இல்லைண்ணா, ஆனால் தப்பா எடுத்துக்காதீங்கண்ணா, நீங்கள் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் தப்பு இல்லை. என் சைட்லேயும் கொஞ்சம் பாருங்க. ஒரு 87ல் மலேரியா உட்காந்துக்கிறான், சிஏ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. சுடுகாட்டில் இருந்தாங்க, அவளை பிடிச்சி நார்த் டவுனில் கொண்டு வந்தோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரில, எலக்ட்ரிக்கல் எங்கே இருக்காங்கன்னு தெரில, என் ஆஃபீஸும் எங்கே இருக்காங்கன்னு தெரில. இப்போ எப்படி தான் ஒரு சைக்காலஜியாக யோசிச்சு பண்ணலாம். எல்லாருமே ஒரு லிமிட் இல்லை. அரசியல் பண்ணலாம், அதிகாரிகளும் சேர்ந்து அரசியல் பண்ணா எப்படின்னு.
அந்த அரசியல் எஸ்டிமேட்ல ஆர்டிசி லெவல் போயிருக்கு. நான் 1 ஆர் 2 டேஸ்ல ஆர்டிசி டீம் பேசுறேன். சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டா எவ்வளவு வேலைப்படுத்தி பண்ண முடியுமோ பண்ண.
என்ன பிரச்சனைனா இப்போ பப்ளிக் கூப்பிடுறாங்க, எலக்ட்ரிக்கல் எங்கே இருக்காங்கன்னு தெரில, சிஏ எங்கே இருக்காங்கன்னு தெரில, மலேரியா எங்கே இருக்காங்கன்னு தெரில.
அது
அப்போ எப்படி வேலை வாங்க முடியும்? நீங்களே சொல்லுங்கண்ணே. ஹவுசிங் போர்டில் வந்து ரெண்டு வித பிரச்சனை இருக்குண்ணா. அதை கொஞ்சம் நீங்கள் 84வது வார்டை அதிக கவனம் செலுத்தணும். என்னன்னா ட்ரைனேஜ் வந்து மே மாதத்துலேயும் ட்ரைனேஜ் குடிநீரில் கழிவு நீர் கலந்துட்டு இருக்கு. இப்போ மழையிலையும் கழிவு நீர் கலக்குது. அதுக்கு என்ன ரீசன்னா மொத்தம் ஒரு 21 பம்பிங் ஸ்டேஷன் அங்கே வருதுண்ணே. இதை நான் தொடர்ச்சியாக 3 வருஷமாக பேசிட்டு இருக்கோம். ஏதாவது டைவர்ட் பண்ணி நம்ம அந்த கோயம்பேடு போகாத டைவர்ட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதனால் பொல்யூஷன் மட்டும் இல்லை, வீட்டுங்களில் தண்ணி ஏறுது, ட்ரைனேஜ் ஒரே பிரச்சனையாக இருக்குது.
விளையாட்டு கிரவுண்டுக்கும் வாட்ச்மேன் இல்லை. 2 மாதம் தான் போட்டாங்க, அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. திருப்பி கேட்டது.
ஸ்ட்ரீட், செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்லலாம் வந்து லேசாக மழை பெஞ்சாலே அங்கே இருக்க சுற்றி இருக்க வீடுகள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அங்கே தண்ணி ரொம்ப அளவில் தேங்கி நிற்கிதுன்னு நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அது ஆக்சுவலாக பார்த்தா அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம மழைநீர் கால்வா அமைக்கணும். பட் இப்போ இந்த மழை காலத்துக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும் அந்த இடத்துல.
பாடி ஃப்ளைஓவருக்கு மேலே அது வந்து டிராஃபிக் வரும், அவங்களும் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா டிராஃபிக் வந்து நம்ம
லெட்டர் போட்டிருக்கேன்.
சரிங்க.
டிராஃபிக் டிசியோட பேசுவோம், பர்மனன்ட் சொல்யூஷன்
சரிங்க. என்ன அவ்வளோ ஆட்டோஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நான் நைட்டு 10 மணி ஆயிடுச்சுனாவே நின்றுடுறாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ மான்சூன் வரப்போகுது. அதிகாரிகள்லாம் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறோம். நாங்கள் சேர்மனை நான் சொல்கிற மாதிரி
ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்
சார் லேட்டாக தான் வந்தேன். ஆமாண்ணா.
அந்த சப்ஜெக்ட் வேற, அதுதான் பிரதானமா நீங்க மீட்டிங்ல எடுத்தது.
சரிங்க.
என்னென்னலாம் செய்ய போறோம், எப்படி எப்படிலாம் நம்ம எதிர்கொள்றோன்றதை ஃபுல் சப்ஜெக்ட்
ஓகேண்ணா. இப்போ லோயர் லெவல் ஆஃபீஸர்ஸ், ஓகேண்ணா. இப்போ லோயர் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு முன்னாடியே முடியாதுன்னு சொல்றதுனால தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறோம். அதனால அந்த மைண்ட் செட் வந்து அவங்க ஏதாவது கேட்டோம்னா பப்ளிக்காக தான் கேட்குறோம் அப்படின்றத கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு கோரிக்கையோட நிறைவு செய்.
ஆகுது. நான் அப்புறம் நான் தொடர்ச்சியாக அதிகாரிங்க தான் பேசுகிறேன், உங்கள் நாலேஜுக்கு கொண்டு வரல. இப்போது மலேரியா டிபார்ட்மெண்ட் பார்த்தோன்னா அம்மா உணவகத்தில் 87ல் இருக்குது. சிஏ டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. லைட்டு எலக்ட்ரிக்கல் சார் ஏஏ ஃபோன் பண்ணுவேன், அவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி என்னுடைய ஆஃபீஸோ இல்லை, எங்கே எந்த 84ஐ சதைச்சி வச்சுக்கிறாங்க. ஒரு அரசியல் பண்ணலாம், கேவலமான அரசியல் உங்கள் நாலேஜில் இல்லாத பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏடிஎம்கே யாரும் கேட்க மாட்டாங்கன்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒரு இல்லைண்ணா, ஆனால் தப்பாத்துக்காதீங்கண்ணா, நீங்கள் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் தப்பு இல்லை. என் சைட்லேயும் கொஞ்சம் பாருங்க. ஒரு 87ல் மலேரியா உட்காந்துக்கிறான், சிஏ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. சுடுகாட்டில் இருந்தாங்க, அவளை பிடிச்சி நார்த் டவுனில் கொண்டு வந்தோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரில, எலக்ட்ரிக்கல் எங்கே இருக்காங்கன்னு தெரில, என் ஆஃபீஸும் எங்கே இருக்காங்கன்னு தெரில. இப்போ எப்படி தான் ஒரு சைக்காலஜியாக யோசிச்சு பண்ணலாம். எல்லாருமே ஒரு லிமிட் இல்லை. அரசியல் பண்ணலாம், அதிகாரிகளும் சேர்ந்து அரசியல் பண்ணா எப்படின்னு
அந்த அரசியல்ன்ற வார்த்தைக்கு
இல்லை. 100 ரூபாய் உங்களால பேசுகிறேன், இது மீட்டிங்கில் பேசக்கூடிய பேச்சு கிடையாது. நான் இது வரைக்கும் உங்கள் நாலேஜில் கொண்டு வரல. ஒரு லிமிட் இருக்குது. எனக்கு ஆஃபீஸ் தேவையில்லை, உண்மையாக சொல்கிறேன், உங்களுடைய ஆஃபீஸ் எனக்கு தேவையில்லை. மற்ற அதிகாரிகள் ஆஃபீஸ் என் வார்டில் கொடுங்க.
அப்படி இல்லை. மாண்புமிகு முதல்வர் எஸ்டிமேட்ல ஆர்டிசி லெவல் போயிருக்கு. நான் 1 or 2 டேஸ்ல ஆர்டிசிட்டையும் பேசுறேன். சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டா எவ்வளோ வேலைப்படுத்தி பண்ண முடியுமோ பண்ண.
என்ன பிரச்சனைனா இப்போ பப்ளிக் கூப்பிட்றாங்க, எலக்ட்ரிக்கல் எங்கே இருக்காங்கன்னு தெரில, சிஏ எங்கே இருக்காங்கன்னு தெரில, மலேரியா எங்கே இருக்கான்னு தெரில.
அது
அப்போ எப்படி வேலை வாங்க முடியும்? நீங்களே சொல்லுங்கண்ணே.
சொல்றது ஒரு அதே பதில் தான் உங்களுக்கு.
ஏன்னா இப்போ இல்லைண்ணா, மற்றவங்களுக்கும் என் வார்டுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குண்ணா. இப்போ ஆஃபீஸும் இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்டும் யார் தொடர்புலையும் இல்லை.
இருக்கு ஓகே ஆச்சுன்னா இமீடியட்டா நம்ம டெண்டர் விட்டுருவாங்க. ஜனவரியில மழை முடியிற டைம்ல ஒர்க் ஆரம்பிச்சிருவோம், அவ்வளவுதான். உங்க
அப்புறம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கண்ணா, டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 84ல் உட்காரத்துக்கு இடம் கொடுங்கண்ணா, அவள் தான் நம்ம கேட்குறது. நான் கேட்குறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
இப்போ 84ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஏஇ ஆஃபீஸ் வந்துருங்க. அங்கேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண சொல்லலாம், அட்ஜஸ்ட் பண்ணி ப்ரொவைட் பண்ண சொல்லுவோம்.
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
அங்கே வந்துருங்க, அவ்வளோ வேலை முடிஞ்சது. இஷ்யூ இல்லை. சரி, அதுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுங்க, ஒரே இடத்துக்கு வர சொல்லுங்க.
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதானே. ஆண்ணா, thank you.
Ambattur ஏரியிலிருந்து எங்க ஞானமூர்த்தி நகர் 82வது வார்டு பகுதியில் வந்து அம்பத்தூர் ஏரி வந்து ஃபுல்லா பாதிச்சு மக்களை வருஷம் வருஷம் பாதிப்பு ஏற்படும். அந்த பகுதி ஃபுல்லாவே தண்ணீர் தேங்கி வராத தடுத்து இருக்கீங்க. அது உங்க அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே
நன்றி நன்றி
டைம்ல தான் அந்த ஸ்ட்ரக்சர் இந்த சர்க்கிள் இருக்கிற அந்த திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அதனால நம்ம ரயில்வே ஸ்டேஷன் தான் சிறப்பாக இருக்குதுன்ற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமை, அந்த மாநகராட்சிக்கும் பெருமை. ஆகவே அனைத்துக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.
ஷார்ட்டா
அவரு இல்லை சார், அவர் பெற்றோர் இல்லை.
86 AE. ஓ, அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறல. ஆமா, அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க. அப்படிதானங்க? யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்களா? சரி, நம்ம பேசுவோம்.
சரிங்க. அப்புறம் மலைப்பட்டில் திடீர்னு வந்து எனக்கு
586 தான் நிறைய வேலை நடக்குது.
80% வேலை முடிஞ்சிருக்குண்ணே, 80% பாக்கி இருக்குது.
அதான் சொல்லிட்டேனே, இனிமே வேலையே இல்லை.
அப்புறம் சர்வே நம்பர் 100 சர்வீஸ் ரோடுல அந்த குளம் வந்து தூர்வாரி வந்து அந்த ஒரு அடி வச்சிருக்கோம். அதை.